இந்த பாதையில் அறிந்தோ அறியாமலோ எப்போ எங்களுக்கு எல்லாம் தெரியுது என்று நினைக்கிறோமோ, எப்போ நாங்கள் படிக்கிறதை நிப்பாட்டுறோமோ, அந்த இடத்துல இந்த உலகம், கடவுள், விதி ஏதாவது ஒரு விதத்தில் எங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லித்தரும். இந்த பாடங்கள் எல்லாம் வேதனையை உண்டாக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப அவசியமானது. இந்த கட்டத்தில் தான் ஒரு சிப்பி வந்து எப்படி ஒரு சிலையை சிதக்கிறாரோ, கடவுள் எங்களை ஒரு நல்ல ஒரு மனிதராக எங்களை ஆக்குறார். இதை நாங்கள் தவிர்க்கக்கூடாது, இதை கண்டு ஓடக்கூடாது. இந்த இடத்துல கடவுள் நம்பிக்கை இருக்கிறார்கள் இறுக்கி கடவுளை பிடிச்சு கொண்டு இருக்கும். இப்படியான விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவி தேவையுண்டா அல்லாட்டி கதைக்கணுமெண்டா எனக்கு ஒரு டிஎம் அனுப்புங்க, நாங்கள் கதைப்போம்.